அப்படியே கண்களை மூடி, அன்பு பரலோக தகப்பனே, ஆவியானவரே ராஜா, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. புத்தாண்டு ஆராதனையில் உம்மை நோக்கி பார்ப்பதற்கு கிருபை பாராட்டினரே, உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, இதோ ஏறெடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் என் தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. வந்த வண்ணமாய் நாங்கள் திரும்பி போகாதபடி என் ஆவியானவர் அனுக்கிரகத்தை ருசி பார்த்தவர்களாய் கடந்து செல்ல கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பைபிள் சே, நான் ரசிச்ச காரியம் இன்னைக்கு இல்ல, நான் பிரியமாக எதிர்பார்த்த காரியம் இன்னைக்கு இல்ல, நான் கொடுத்த அபிஷேகம் இன்னைக்கு இல்ல, நான் கொடுத்த வரங்கள் இன்னைக்கு காணப்படல, நான் கொடுத்த மன மகிழ்ச்சி இன்னைக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையிலும் காணப்படல, குடும்ப சமாதானம் அதுவும் காணப்படல, சபை ஒழுங்கு அதுவும் காணப்படல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? என்னோடு கூட வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஏசாயா அறுபத்தி ஓராவது அத்தியாயம் ஒன்றிலிருந்து சில வசனங்கள்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவ நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சியோனில் துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளைக் கட்டி பூர்வத்தில்
அவர்கள் நெடுகாலம் பாழாய் கிடந்தவர்களை கட்டி
பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள்.
ம் ஆ
மறுஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்ந்து அந்நிய புத் மறுஜாதியார் நின்று கொண்டு
ஐயோ, மறுபடியும் படிங்க, மறுபடியும் படிங்க. மறுஜாதியார் நின்று கொண்டு
உங்கள் மந்தைகளை மேய்த்து
எங்கள் மந்தைகள், அதாவது உங்கள் மந்தைகளை மேய்த்து.
அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள்.
ஒரு கைகளை தட்டுங்க ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆவியானவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அப்பா நான் ரசிச்ச காரியம், நான் பிரியமாய் உருவாக்குன காரியம், என் வாலிப மகன்கள் தரிசனங்களை காண்பார்கள் சொல்லி ஏங்கி நிற்கக்கூடிய என் கண்கள், என் முதியோர்கள் வந்து ஆலோசனை கூடமாக இருப்பார்கள் என்று ஏங்கி நின்ற என் கண்கள், ஆலயத்திற்கு பவ்யமாகவும் தேவனுடைய சமாதானத்தின் பிரகாரமாக குடும்பத்தை நடத்துவார்கள் என்று ஏங்கி நின்ற என் காரியம் இன்னைக்கு பாழாய் கிடக்கிறது. அது மறைந்து போய் கொண்டிருக்கிறது.
மறைந்து போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வாலிபனுக்குள்ள வேத வசனம் இல்ல. But he can sing song. அவனுக்கு எல்லாவற்றையும் செய்ய திறமை இருக்கிறது, தாளந்து இருக்கிறது. ஆனா வசனம் இல்ல, பயம் இல்ல, ஜெபம் இல்ல, ஆணி வேற அங்க ஆழமா பதியல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
Amen.
Performance ஓரியன்டா போயின்னு இருக்குது. கல்யாணத்துக்கு பண்றதுக்காகவே சபைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய எத்தனை வாலிபர்கள் எனக்கு தெரியும் தெரியுமா? What do you think about for the Baptist? What do you think about for the communion? The one of the process before the marriage முன்னாடி அதெல்லாம் one of the process ஆயிருச்சு இல்லையா? அதெல்லாம் process ஆயிருச்சு. See, the வேதம் சொல்லுது, நான் பார்த்த காரியம் எல்லாம் இன்னைக்கு என் கண்ணு முன்னாடி உடைஞ்சிட்டு இருக்கு, உடைஞ்சிட்டு இருக்கு. இங்க இருக்கிற ரேண்டமா நான் ஒருத்தரை கூப்பிட்டு நான் சொல்றேன், அண்ணா நீங்க உங்களோட இருபத்தி ஓராவது வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க அப்பாட்ட இதை கேட்டு நான் நின்னுட்டு இருந்தேன். எங்க அப்பாட்ட இதை நான் கேட்டு வாங்கி கொடுப்பாரா, வாங்கி கொடுக்க மாட்டாரா, படிக்க வைப்பாரா, படிக்க வைக்க மாட்டாரா? அக்கா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க அம்மாட்ட இதை கேட்கலாமா கேட்க கூடாதா? பயந்து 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 நான் நின்னுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு இருபத்தொன்னு புடிங்க, என்னப்பா ஆச்சு? என் பையனுக்கு நான் இப்பதான் குளுக்கோஸ் வாங்கி போயிட்டு இருக்கேன், பேம்பஸ் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த மாற்றம் எங்கே நடக்குதுன்னு தெரியுதா? நான் சொல்றது எங்கே நடக்குது, எங்கே நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி புரியுதா? இந்த உலகம் எதை நோக்கி பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிற போதுதான் தேவன் சொல்லக்கூடிய அந்த படபடப்பு எங்க மறைஞ்சிருக்குன்னு தெரியுதா? ஐயா, இன்னைக்கு என் தேவன் எதிர்பார்த்த உலகம் இல்லையா. இன்னைக்கு வேதத்தை தூக்கிட்டு ஆலயத்துக்கு போறான், ஆனா அவனுக்குள்ள வேத வார்த்தை இல்ல. இன்னைக்கு துணிகர புருஷர்களாய் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. துணிகரமான காரியத்தை செய்வதற்கு தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. பட் பாயிண்ட் என்ன சொன்னிமா சொல்லுது, இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் பார்த்து நான் நொந்து போய் நான் என்ன செஞ்சிருக்கேன், யூதாவுக்குள்ளேயும் ஜெருசலேமுக்குள்ளேயும் ஒரு கூட்ட ஜனத்தை நான் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். அதே போல இப்ப அந்த ஒரு கூட்ட ஜனத்துக்கு ஒரு கவனன்ட் நான் மேக் பண்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒரு கூட்ட ஜனத்துக்கும் எனக்கு ஒரு கவனன்ட் மேக் பண்றேன். அது என்ன தெரியுமா? ஐயா, இடிஞ்சு போன என் கட்டடத்தை கட்டுவதற்கு உன்னை நான் அழைக்கிறேன்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
எத்தனை பேத்துக்கு சந்தோஷமா இருக்கு? சில பேத்துக்கு பயமா இருக்கு, ஐயோ தேவ ராஜா பிரதனுடைய ஊழியத்துக்கு அழைக்கிறாரோ.
Hallelujah.
ஐயோ ஊழியமா? No no no, I didn't say it like this. அது ஊழியம் வந்து அழைக்கவெல்லாம் முடியாது, அதெல்லாம் தெரிந்து கொள்ளப்படணும். டிகிரி படிச்சிடாட்டிக்கெல்லாம் ஊழியம் பண்ண முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஐயா நான் உன்னை அழைக்கிறேன். எதுக்கு தெரியுமா? நான் ஆசாசியா எதிர்பார்த்த ஒரு காரியம் என் கண்ணுக்கு முன்னாடி உடஞ்சு சுக்குநூறா போச்சு. நான் ஆசாசியா எதிர்பார்த்த என் மகளுடைய வாழ்க்கை என் கண்ணுக்கு முன்னாடி உடஞ்சு சுக்குநூறா போச்சு. நான் ஆசாசியா எதிர்பார்த்த என்னுடைய மகனுடைய வாழ்க்கை, அவனுடைய எதிர்காலம் இன்னைக்கு பிசாசால் வஞ்சிக்கப்பட்டு நாசமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை திருப்பி கட்டுவதற்காக உன்னை நான் அழைக்கிறேன், உன்னை நான் அழைக்கிறேன். எப்படி? அந்த மகனுக்கு ஒரு அண்ணனா உன்னை அழைக்கிறேன். அந்த மகனுக்கு ஒரு அண்ணனா உன்னை அழைக்கிறேன். உன்னை should be role மாடலா அழைக்கிறேன், பெற்றோரா அழைக்கிறேன், முற்பிதாவா அழைக்கிறேன், சபை மெம்பரா அழைக்கிறேன், முற்பிதாக்களினுடைய வரிசையில உன்னை நான் நிக்க வச்சு நான் பார்க்கிறேன். ஏன்னா எதிர்த்து வரக்கூடிய சந்ததி, எதிரே நிற்கக்கூடிய சந்ததி திசை இல்லாம பறந்துட்டு இருக்கிற பறவை போல போய் கொண்டிருக்கிறான். அதை மீட்டெடுப்பதற்கு எனக்கு ஒரு கூட்டம் தேவைப்படுகிறது. அந்த கூட்டமாக உன்னை நான் அழைக்கிறேன். சத்தியம் எனக்குன்னு சொல்றீங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. பிரதர், நியூ இயர் வருஷம் எங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தை சொல்லணும்னா நான் சொல்றேன், இதை விட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை எனக்கு தெரியாதுங்க. இதை விட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை எனக்கு தெரியாது. The next generation in your hand, the next population உங்களுடைய கரத்துல இருக்கு. நீங்க பார்க்காத சந்ததி உங்க கரத்துல மறைஞ்சிருக்கு. உங்க பக்கத்துல தவழ்ந்துட்டு இருக்கக்கூடிய குழந்தையுடைய எதிர்காலம் உங்க பக்கத்துல இருக்கு. நீ விட்டு செல்லக்கூடிய உன்னுடைய மகன் மகளுடைய எதிர்காலத்தின் வித்துக்கள் உங்க பக்கத்துல இருக்கு, உங்க கரத்துல இருக்கு. எதைய ஆசீர்வாதம்? நம்ம போறப்ப எதுவுமே எடுத்துட்டு போக முடியாத ஒரு காரியம் இருக்கே, அது ஆசீர்வாதமா? நம்ம போனாலுமே நம்மளை நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் வேணும்ன்ற ஒரு காரியம் இருக்கிறது, அது ஆசீர்வாதமா? It's a true blessing word. I believed. I believed. ஐயா, இழந்து போய் உடைஞ்சு போய் பாழாய் கிடக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு திறப்பின் வாசல நிற்கக்கூடிய ஒரு சந்ததியாக, என் பாரத்தை சுமக்கக்கூடிய வீரர்களாக, வீராங்கனைகளாக நான் தேடிட்டு இருக்கிற பிண்டமாக பாத்திரமாக நீங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அவருக்கு அவர் ஒரு கிரெடிட் கொடுக்கிறார். என்ன தெரியுமா? ஏய், இதை செய்ய நீ ஆரம்பிச்சிட்டினா இதை செய்ய நீ ஆரம்பிச்சிட்டினா, என்னுடைய பாரத்தை சுமக்க நீ ஆரம்பிச்சிட்டினா, உனக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா? உன்னை அலட்சியமா பார்க்கிற சந்ததி உன்னை அடிமைப்படுத்தும்னு நினைக்கிற ஜாதியார் உனக்கு அடிமைகளாய் இருப்பார்கள். Can you read the word?
நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள்.
அஞ்சிலிருந்து படிங்களே.
மறுஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து, அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள்.
எப்படி மத்தவன் எனக்கு வேலைக்காரனா இருப்பானாமா? என் தராதரம் மாறிடுச்சு, என் சூழ்நிலை மாறிடுச்சு, என் அங்கம் மாறிடுச்சு, என் அதிகாரம் மாறிடுச்சு. எப்ப தெரியுமா? அவர் அவருடைய காரியத்திற்காக என்னை முன்குறித்த பொழுது, நான் அதற்கு என்னை உட்படுத்தும் பொழுது, இந்த உலகத்தின் சர்வாயுதம் படைத்தவர்கள் எனக்கு வேலைக்காரராய் மாறி போகிறார்கள். நான் சொல்ல, வேதம் சொல்லுது. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அடுத்த வசனம் படிங்களா? ஆறாவது வசனம்.
நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள்.
ஆ
உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள்.
ஆ
நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து
ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து
அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
Say amen.
Amen.
Say amen.
Amen.
Can you raise your voice? Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.
Listen carefully. The Bible say, நான் உனக்கு சொல்லக்கூடிய காரியத்தை நீ எப்பொழுது செய்ய முற்படுகிறாயோ அப்பொழுது உன்னை ரத்தின மோதிரமாக நான் சுத்திகரிக்கிறேன். நீ இப்ப ஆர்டர் பஞ்ச் பண்ணாதான் அவன் பிளெஸிங் அனுபவிக்க முடியும். இப்ப நீ ஆர்டர் பஞ்ச் பண்ணாதான் உனக்கான காரியத்துக்கு எதிர்த்து வரக்கூடியவன் உன்னை எதிர்க்கவே முடியும். நீ ஆர்டர் இப்ப பஞ்ச் பண்ணா உன்னுடைய கிரியேட்டிவிட்டி, உன்னுடைய எல்லா எக்ஸ்போசரும் இமயத்துக்கு கொண்டு செல்ல என் தேவனால முடியும். யார் கட்டளையிட போறா? நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் தான். அன்னமிட்ட கரத்தை மறந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அன்னமிட்ட கரத்தை மறந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அன்னமிட்ட கரத்தையே மறந்து போகக்கூடாதுன்னா காப்பாற்றப்படக்கூடிய எதிர்கால சந்ததியை என் தேவன் எந்த அளவுக்கு உயர்த்தி வைக்கிறாரு பாருங்க. நீ ஆர்டர் பண்ணு. ஏசாயா அறுபத்தி ஓராவது அத்தியாயத்துல இருக்கக்கூடிய ஒரு ப்ராமிஸ் பிளெஸிங் வேர்டு மாதிரி you can't read some of the passage. அந்த மாதிரி சில பகுதியில் நீங்க பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஒரு காரியம் பகிரங்கமா சொல்றாரு. ஏ நீ செய்யப்பா, உனக்கு நான் செய்யறேன். நீ கொடுப்பா, நான் உனக்காக செய்கிறேன். உன்னுடைய கண்ணீர் துளிகளை எனக்காக கொடு, உனக்காக நான் அறுவடை செய்கிறேன். எனக்காக நீ நின்ன. தாவீது தொண்ணூத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல வேதம் சொல்லுகிறது போல, எனக்காக நீ நின்ன, உன் நாமம் தூசிக்கப்படுதேன்னு சொல்லி எனக்காக நீ போய் நின்ன. நான் நிக்கிற பலத்துல நீ பாட்டுக்கு அடிச்சு பின்னிட்ட.
யா அந்த பயம் இருக்கும். ஏ அவர் இருக்கிற தைரியத்துல நாம பாட்டுக்கு எல்லாமே செஞ்சுட்டோம், இப்ப அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, அவர் வேற போயிட்டாரு. இவனுக்கு அந்த பிரச்சனை வேண்டாம்னு சொல்றாரு. உன் எனக்காக நீ நின்னில, எனக்காக நீ நின்னில. வேதம் பொறிச்சு வச்சிருக்கு பாருங்க, ஆயிரம் பதினாயிரம் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, நான் உன்னை பாதுகாப்பேன், அப்பவும் உன்னை நான் பாதுகாப்பேன். பதினாறாயிரம் பேர் விழுந்தப்ப உன்னை பாதுகாத்த தேவன் அவங்களுடைய பகையாளிகள் சூழ்ந்து சூழ்ந்து வந்தாலும் அப்போ உன்னை நான் பாதுகாப்பேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு டைம் தான் கோலியாத்தை அடிச்சான், ஒரே டைம் தான் கோலியாத்தை அடிச்சான். அதுக்கப்புறம் அந்த தேசம் அவனுக்கு படையெடுத்ததா? தாவீதை அடிச்சா அப்படித்தான் அடிப்பான். ஹல்லேலூயா. தாவீது அடிச்சா அப்படித்தான் விழும். இவன் அந்த நாட்டுல போய் உக்காந்தான், அது வேற கதை. ஆனா இவனை எதிர்த்து நிக்க எவனாலே முடியல. ஹல்லேலூயா. சும்மா போட்டு போட்டு ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் பிரச்சனை, மூணு மாசத்துக்கு ஒரு டைம் ஒரு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பார்த்தா என்ன சொல்லட்டும், பேரன் பிள்ளைக்கு பிரச்சனை, மா மாமா மருமக்க பிரச்சனை, ஐயோ பிரச்சனை, ஐயோ பிரச்சனை, ஐயோ பிரச்சனை. அப்பா நீ ஒரு காரியத்தை ஞாபகம் வச்சுக்க, அவருடைய காரியத்தை நீ சுமக்க ஆரம்பிச்சிட்டுனா, அவருடைய பாரத்தை சுமக்க ஆரம்பிச்சிட்டுனா, நீ பிரச்சனைக்காக போடக்கூடாது, ஆர்டர் பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஆர்டர் பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடணும். எனக்கு இது வேணும் ஐயா, பஞ்ச். என் சந்ததிக்கு இது வேணும் ஐயா, பஞ்ச். என் பிள்ளைகளுக்கு இது வேணும், பஞ்ச். ஏதோ நான் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப குடிவெறி கூட்டமா நிக்கிறாங்களே, இவர்கள் மாற வேணும், பஞ்ச். எத்தனை நான் சொல்றப்ப ஒரு ஜோர் இருக்கு, பஞ்ச். ஐயா தேவன் என்ன செய்யறாருன்னா, அவருடைய ஒரு முழு காரியத்தை உங்க மத்தியில் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாரு. அவர் உங்க கையில கொடுத்த காரியத்தை நீ நிறைவேற்றுவங்கிற நம்பி உங்க கையில வச்சுட்டு போறாரு. ஆஸ்தி அந்தஸ்தை பத்தி பேசின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. வியாதி வறுமையை பத்தி பேசின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன சொல்றாருன்னா, ஏ don't look, அங்க ஸ்கைய பார்த்து பேசாதடா, உனக்குள்ள பார்த்து பேசு. உனக்குள்ளதான் நான் மறைஞ்சிருக்கேன், உனக்குள்ள இருந்துதான் என் கிரியை நான் வெளியே செய்ய ஆசைப்படுறேன். கடவுளை பார்க்கறேன் கடவுளை பார்க்கறேன்னு எடுத்தோன்னு எல்லாம் மேல பார்த்துட்டு இருக்காத. நான் இப்ப அங்க இல்ல, கிரைஸ்டின் நான் உள்ள இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு, உன் கையை கொஞ்சம் கோஆபரேட் பண்ண விட்டு கொடு, உன் சிந்தனையை கொஞ்சம் கோஆபரேட் பண்ண விட்டு கொடு, உன் கால்களை கொஞ்சம் நடக்க எனக்கு அலோ பண்ணு, உன் கண்ணீர் துளிகளை எனக்காக சுயநலப்படுத்திக்க எனக்கு அலோ பண்ணு, உன் இருதயத்தின் பாரத்தை எனக்காக விட்டு கொடு. Just allow little bit, at least little bit, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கு ப்ரமோஷன் என்ன தெரியுமா? உன்னை சுத்தி இருக்கிற அத்தனை நீ ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசி ரெண்டு வருஷம் எட்டு ஒன்பது மட்டும் படிங்களே. எட்டு ஒன்பது படிச்சு யாராவது ஒருவர் நெகேமியா நீங்களே படிங்கண்ணா.
கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்பி கொள்ளை பொருளினால் இடை இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன்.
ஆ
நான் அவர்கள் கிரியைகளை உண்மையாக்கி அவர்களுடைய நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன்.
ஆ ஓகே,
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
மறுபடியும் படிங்க அந்த வசனத்தை, பத்தாவது வசனத்தை மாத்திரம்.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன்,
கர்த்தருக்குள் பூரிப்பாய் நான் மகிழ்கிறேன்,
என் தேவனுக்குள் என் ஆத்துமா களிகூறுகின்றது.
என் தேவனுக்குள்ள என் ஆத்துமா களிகூறுது என்றது.
மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி
ஆ ஆ ஐயோ, ரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு உடுத்தி.
நீதியின் சால்வை எனக்கு தந்தார்.
ஆ
பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, அவர் ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. நான் ஆரம்பத்துல ஒன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஒன்ஸ் ப்ராமிஸ் பண்ணார்னா அவரை அதை விட்டு கடந்து போவதே கிடையாது. நீயும் நானும் விட்டுட்டு போவோம், நீங்கள் நானும் பயந்து போவோம், நீங்கள் நானும் கீழே விழுந்து போவோம். ஆனா நீ விழுகிற நாட்டுக்கு அவர் உங்களை விட்டுட்டு போவாருங்கிறது சத்தியமல்ல. ஹல்லேலூயா. பைபிள் சே, துணிகரமா நீ அவனை விட்டு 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 போறப்ப அவனுக்கு அதுதான் ஆசைன்னு சொல்லி விட்டுறாரு. நீங்க துணிகரமா அவரை தேடி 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 வர்றப்ப இதுதான் ஆசைன்னு சொல்லி அரவணைச்சுக்கிறாரு. மொத்தத்துல ஆசை என் கையில உங்க கையிலையும் தான் இருக்குது. நான் சொன்னது புரிந்தது என்றால் ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். நீ கிட்ட கிட்ட வந்தேனா அப்பா அவன் பக்கத்துல இருக்க ஆசைப்படுறான் போலன்னு அணைச்சுக்கிறாரு. நீ எங்கிட்ட இருந்து அபிஷேகத்தை எடுத்துக்கிட்டே இருந்தா எங்கிட்ட இருந்து அபிஷேகத்தை எடுத்துக்கிறதுக்கு அவன் ஆசை போல, அதனால ஊத்திக்கிட்டே இருக்காரு. எங்கிட்ட நீ பரிசுத்தமாவதற்கு கேட்டேன்னா அவர் நினைச்சுக்கிறாரு, ஏ என்னுடைய பரிசுத்தத்தை அவன் முழுசா கேட்கறான்ப்பா, அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆசீர்வாதத்தை கேட்கிறியா, கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உண்மையுள்ள இருதயத்தை கேட்கிறியா, கொடுத்துட்டே இருக்காரு. நீ வேண்டாம் வேண்டாம்னு தள்ளி போயிட்டேன்னா அவன் என்னை விட்டு தள்ளி போகிறத ஆசைப்படுறானா பாப்பா, சரி போய்ப்பான்னு விட்டுருவாரு. ஹல்லேலூயா. ஆனா அவருடைய ஆசை என்ன தெரியுமா? என் பாரத்தை நீ சுமக்க ஆரம்பிச்சிட்டுனா போதும் மக, என் காரியத்தை நீ சுமக்க ஆரம்பிச்சிட்டுனா போதும். நான் பார்த்த காரியம் இன்னைக்கு இடிஞ்சு போச்சு. இந்த காரியத்தை கட்டி எழுப்புவதற்கு, இந்த காரியத்தை மீட்டு கொடுப்பதற்கு உன்னை எனக்காக பயன்படுத்திக்க, எனக்காக உன்னை நீ விட்டு கொடுத்து விடு. ஹல்லேலூயா.
I like to bring a, too many examples in the Bible, but I bring only two peoples. ரெண்டே ரெண்டு வேதத்தை நான் உங்களுக்கு முன்பாக சொல்ல ஆசைப்படுகிறேன். நெகேமியா ஒன்றாவது அத்தியாயம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள் வரைக்கும்.
அகலியாவின் குமாரனாகிய நெகேமியாவின் நடவடிக்கைகள்.
ம்
இருபதாம் வருஷத்திலே கிஸ்லேயு மாதத்தில் நான் சூசான் என்னும் அரண்மனையில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள்.
ம்
அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன்.
எருசலேமின் செய்தியை விசாரித்தேன்.
அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள்.
ஓ
எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்
எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும்
அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள்.
ஆ,
இந்த வார்த்தைகளை கேட்டபொழுது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து
சில நாட்களாய் துக்கித்து ஆ,
உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கின்ற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே.
மறுபடியும் படிங்களா அந்த வசனத்தை. தயவு செய்து எல்லாரும் அந்த வசனத்தை படிங்க. இங்க டிஸ்பிளே பண்றாங்க, அந்த வசனத்தை படிங்களே.
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே,
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து
உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு
போடு உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவத்துக்கும் பயங்கரமான தேவனை.
உடன்படிக்கையும் கிருபையையும் காக்கிற மகத்துவத்தையும் பயங்கரமுமான தேவனே.
கைகளை தட்டுங்கய்யா, கைகளை தட்டுங்க. நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது உண்மை. ஒரு வாலிபனுக்காக நீ கண்ணீர் வடிச்சுன்னா உங்களை காப்பதற்காக பயங்கரமாய் இறங்கி வரக்கூடிய கர்த்தராய் இருக்கிறார். உன்னை காப்பதற்காக பயங்கரமாய் இறங்கி வரக்கூடிய கர்த்தராய் இருக்கிறார். ஒரு வாலிப மகன், ஒரு வாலிப மகள் உலகத்தின் பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறவர்களுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்காகவும் என் தேவன் பதிய வைத்த பதிவு என்ன தெரியுமா? உன்னை காக்கும்படிக்கு நான் பயங்கரமாக இறங்கக்கூடிய கர்த்தராய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் பயங்கரமா இறங்கக்கூடிய கர்த்தராய் இருக்கிறேன். ஆஸ்தி தர, அந்தஸ்து தர நல்லா இல்ல, ஏ உனக்காக எல்லாவற்றையும் நான் செய்வேன் ஐயா. உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன். உன் ஸ்தலத்தை நான் விரிசாக்குவேன். எல்லாவற்றிலும் உன்னை மகிமைக்குரிய நான் வைப்பேன். உன்னை காப்பதற்கு. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. காக்கும்படிக்கு கிருபை காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் சொல்ற உற்சாகம் எத்தனை பேத்துக்கு புரியுது? புரிஞ்ச ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. That's why we are very blessed. அதனால தான் சொல்றேன், இதுதான் ஆசீர்வாதம்னு சொல்றேன். இதுதான் ஆசீர்வாதம்னு சொல்றேன்.
Listen carefully. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. That's why just அப்படியே என் வாய்ஸ் ரைஸ் ஆகுது. அவர் சொல்றாரு, உன்னை காப்பது நான் பயங்கரமாக இருப்பேன். உன்னை காப்பதற்காக, உன் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக, உன் பலத்தை கூட்டுவதற்காக, உன்னை அழகில் சிங்காரிப்பதற்காக நான் பயங்கரமா இருப்பேன். நான் பயங்கரமா இருப்பேன். அது எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. ஆண் அப்படியே நகையெல்லாம் இதெல்லாம் வஸ்திரமெல்லாம் போட்டு கல்யாண பொண்ணு நகையெல்லாம் போட்டு வர மாதிரி நான் உன்னோடு இருந்து உன்னை அலங்கரிப்பதற்கு இந்த வசனம் சொல்லுது, நான் பயங்கரமா இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
நெகேமியாவுடைய வாழ்க்கை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த அலங்கத்தை கட்டுவதற்கு அவன் கடந்து போறான். அவனுடைய எஜமான்ட்ட போய் கேட்கறான், ஐயா நான் போறேன், இந்த காசை அப்படி எடுத்துட்டு போயா அப்படிங்கிறான். அவன் எடுத்துட்டு போறான். காசெல்லாம் செலவாகுது. கோத்திரங்களை கண்டுபிடிக்கிறான். ஏ இந்த கோத்திரத்தான், ஏ இந்த கோத்திரத்தான், இந்த கோத்திரத்தான், எல்லா வா எல்லா வா, டம் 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 பஞ்ச் பண்ணிட்டே இருக்கான். அவனுக்கு வேணுங்கிறது அவன் தான் நியமனம் பண்ணுகிறான். வா இங்க பஞ்ச் பண்ணு, டே நீ எனக்கு வேணும் வா இங்க. ஐயா நான் அந்த தொழிலை விட்டுட்டேன், நான் இஸ்ரேலின் தெய்வத்தை விட்டு நான் விலகி போயிட்டேன். யார் சொன்னா உன்னை விலகி போக சொல்லி? திரும்பி வா, திரும்பி வா. நான் பாவத்துல விழுந்துட்டேன், உன் பாவம் மன்னிக்கப்படுது, திரும்பி வா. என் கைகால் போயிருச்சு, இன்னையோட நீ குணமாவா, திரும்பி வா. அதிகாரங்க, அதிகாரம். அலங்கத்தை கட்டுவதற்காக நெகேமியா கடந்து போனாலும் மட்டும் சொல்ல முடியும், சொல்லிட முடியாது. அவன் அவரின் காரியத்திற்காய் இவன் அவருக்காக விட்டு கொடுத்தனால் அவர் இவனோடு சேர்ந்து எல்லா காரியத்தையும் செய்து முடித்தார். எத்தனை பேர் நான் சொல்றது விளங்குது? ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நைட்டெல்லாம் கண்ணு முழிச்ச கண்களை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. Listen carefully. ரெண்டாவது personality, after the long time, ஏசாயா அறுபத்தி ஓராவது அத்தியாயத்துல சொன்னது போல பெரிய காலகட்டத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அநேக காலகட்டத்துக்கு பிறகு நடக்கிற விஷயம், எல்லா புறக்கணிப்புக்கு நடக்கிற விஷயம். நெகேமியா எழுந்தாரு. செகண்ட் நபர் யார் தெரியுமா? என் பெருமான் இயேசு கிறிஸ்து. என் பெருமான் இயேசு கிறிஸ்து. அவரு அதைத்தான் செஞ்சாரு. எதெல்லாம் பழைய ஏற்பாடு காலத்துல விதைக்கப்பட்டதோ இப்ப எல்லாம் ரிச்சுவல் ஆக்கி வச்சிருக்கான். ஐயா நான் ரெண்டு கொலை பண்ணிட்டேன், அநியாய வட்டி வாங்கி அவனை தொந்தரவு பண்ணி தொந்தரவு பண்ணி கொன்னே போட்டேன். சரி ரெண்டு காட்டு புறாவையும் ரெண்டு ஆட்டுக்குட்டியும் கொண்டு வந்து அங்கே வச்சு கட்டி முடிச்சிரு. இப்ப பாவம் மன்னிச்சிருச்சு, போயாச்சு இல்லையா? பாவம் மன்னிச்சாச்சு, போயாச்சு. நான் சொல்றேன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதம் சொல்லுகிறது, இந்த ரிச்சுவலை உடைப்பதற்காக என் இயேசு பிறந்து வந்தார்.
ரிச்சுவலை உடைக்கிறதுக்காக இயேசு பிறந்து வந்தார். செகண்ட் பர்சன் நான் ஐடென்டி பண்ண நினைக்கிறது அவரை மட்டும்தான். அவர் வராரு, அவர் பேசுறாரு, அவர் ஊழியத்தை செய்கிறாரு, அவருடைய புரட்சிகள் வெடிக்க ஆரம்பிக்கிறது, அவருடைய மகத்துவங்கள் வெடிக்க ஆரம்பிக்கிறது, அவருடைய நாமம் பிரஸ்திபப்பட ஆரம்பிக்கிறது. அவர் எதற்காக இந்த பூமியில கடந்து வந்தார் என்கின்ற காரியம் அவருக்கு சார்ந்தவர்களுக்கும் அவனை எதிர்ப்பவர்களுக்கும் புரிய ஆரம்பித்து விட்டது. அவரை எதிர்த்தவர்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. இவரை இப்படியே விட்டா இன்னும் தேசங்கள் அசைய ஆரம்பித்து விடும். இவர் சொன்னா நடக்குன்னு பயம் யாருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு? இவரை எதிர்ப்பவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சாவை பார்த்து உன்னாலே என்னாலே பேச முடியாது, ஆனா அந்த மனுஷன் போய் பேசினார்னா எந்திரிச்சிடறான், ஏதாவது ஒண்ணு செய்யுங்க ஐயா. செத்து போய் நாலு நாள் ஆச்சு, அந்த மனுஷன் போய் பேசினா போனா எந்திரிச்சு வருது, ஏதாச்சும் ஒண்ணு செய்யும் ஐயா. ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தினுடைய பகிரங்கமான வல்லமை இருந்துச்சா இல்லையா? That's why I told be like that. அத போல இருந்துருங்களே, அதுதான் ஆசீர்வாதம். அத போல வாழ்றது தானே ஆசீர்வாதம். என் இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த அடையாளம் இருக்கப்பட்டது. அப்படி என்றால் எனக்கும் உனக்கும் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒருத்தனுக்காக கண்ணீர் வடிக்கிறது, ஒரு தேசத்துக்காக கண்ணீர் வடிக்கிறது, திறப்பில நின்று கண்ணீர் வடிக்கிறது, இந்த காரியம் செய்வதற்கு என் தேவன் எவ்வளவு பகிரங்கமாக இறங்கி பாதுகாக்கிறார். அவன் வார்த்தை ஒவ்வொன்றையும் என் தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறான்னு சொல்லி இதற்கு மேல ஒரு எக்ஸாம்பிள் நான் காமிக்க முடியுமா? நான் சொல்லட்டுமா? ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை சொல்லட்டுமா? யார் யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையும் உத்தமமாக திறப்பில் நிற்கக்கூடிய யோக்கியர்களாக நிற்கிறோமோ அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சந்ததிக்கு ஆசீர்வாதமாக மாறிக்கொண்டிருக்கிறது.